ரசாயன விஷத்தை தவிர்த்து உணவு உற்பத்தி செய்ய வேண்டிய காலம் இது. இயற்கை வேளாண்மையில் கிடைக்கும் உணவால் அதை உண்ணும் பொதுமக்கள் திருப்தி அடைவர். ஆனால் அதில் கிட்டும் உற்பத்தியால் விவசாயி திருப்தி அடைகிறாரா? பெரும்பாலும் விவசாயியே இயற்கை இடுபொருட்களை பண்ணையிலேயே தயாரிக்க வேண்டிய நிலை உள்ளது. பாரம்பரிய இயற்கை வேளாண்மை முறையில் பெரிய அளவில் லாபம் கிடைப்பதில்லை. இப்பிரச்சனைகளுக்கு வேறு தீர்வு உள்ளதா? ஆம். JSS Biosuccess Private Limited B2 விவசாயம், அதாவது Biosuccess பிசினஸ் விவசாயத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் பயோடெக் முறையில் விவசாயம் செய்யப்படுகின்றது. பயிர்களுக்கும் மண்ணுக்கும் இருக்கும் பிரச்சனைகளுக்கு Biosuccess பயோடெக் முறையில் தீர்வுகளை கண்டறிகிறது. புதிய சூத்திரங்கள், எளிய ஆலோசனைகள், திறமையான ஆராய்ச்சி குழு ஆகியவற்றை கொண்டு Biosuccess அறிமுகப்படுத்திய இடுபொருட்கள் நம் நாட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் அமைச்சகத்தின் அறிவியல் மற்றும் தொழிற் ஆராய்ச்சி துறையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. Biosuccess பயிர்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கு 4 பிரிவுகளின் கீழ் இடுபொருட்களை தயாரித்துள்ளன. பயோடெக் உரங்கள், பயோ ஆக்சி, பயோ டைமண்ட், பயோடெக் பூச்சிக்கொல்லிகள், பயோஷார்ப், பயோ தண்டர், பயோ பூஞ்சானங்கொல்லிகள், பயோஃபைட், பயோ தாவர வளர்ச்சி ஊக்கிகள், பயோ பிளாசம், பாஸ், லெஜெண்ட் மற்றும் சுப்ரீமோ. பயோ ஆக்சியில் பிராணவாயுவை வெளியேற்றும் பொருட்களும் இயற்கை தாது உப்புகளும் உள்ளன. இதனை தொடர்ச்சியாக பயன்படுத்தினால் ரசாயத்தால் மாசடைந்துள்ள மண்ணை மீண்டும் இயற்கையான ஆரோக்கியமான வளமான மண்ணாக மாற்றும். பயோ டைமண்ட் இந்திய விவசாயத்தில் மாபெரும் புரட்சி. இந்த தூள் வடிவ பயோடெக் விளைச்சல் ஊக்கி. இதனை தொழு உரம், மண்புழு உரம் மற்றும் இதர ரசாயன உரங்களுக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். பயோஷார்ப் அனைத்து பயிர்களிலும் சிலந்தி பேனை கட்டுப்படுத்தும். பயோ தண்டர் அனைத்து வகையான புழுக்களையும் கட்டுப்படுத்தும். பயோபிளாசம் பயோடெக் தொழில்நுட்பத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட புதிய மூலக்கூறுகள் கொண்ட பயிர் விளைச்சல் ஊக்கி. பயோபிளாசம் பயிர்களில் பூக்கள், பிஞ்சுகள், காய்கள், கனிகள், தானிய மணிகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை அதிகரித்து விளைபொருளின் எடையையும் தரத்தையும் அதிகரித்து விளைச்சலை பன்மடங்கு பெருக்குகிறது. மேலும் காலநிலை மாற்றத்தை தாங்கும் திறனையும் பயிருக்கு அளிக்கிறது. பயோசக்சஸின் மற்ற பயோடெக் இடுபொருட்கள் பயோநாமோ, பயோபிரேவ், பயோமெட்டாக்சி, bio vertical plus, Biopace, பயோவெரைட், பயோஹார்சி, பயோமோனாஸ்.
Biobacter, Biocoet super, bio energy, பயோக்ரோகைல், bio nutri, bio nutri plus. மேலும் விவரங்களுக்கு www.b2agri.in, www.biosuccess.in, www.biosuccess.co.in இணையதளங்களை பாருங்கள். பயோசக்சஸின் இடுபொருட்களை பயிர்களுக்கு எளிதாக போடலாம். அவை மற்ற இயற்கை இடுபொருட்களைப் போன்று அதிக அளவில் தேவைப்படாது. எனவே இது வேலையாள், நேரம் மற்றும் பண விரயத்தை தடுத்து மண்ணையும் அதன் வளத்தையும் காக்கிறது. இப்பொழுது B2 விவசாய முறையில் தென்னை சாகுபடியை பற்றி பார்ப்போம். உலக அளவில் மிகவும் முக்கியமான பணப்பயிர்களில் தென்னையும் ஒன்று. தென்னை மரத்தின் ஒவ்வொரு பகுதியும் நமக்கு பயனளிக்கக்கூடியதாக உள்ளது. நம் அன்றாட உணவில் தேங்காய் ஏதாவதொரு விதத்தில் இடம் பிடிக்கிறது. நாம் பெரும்பாலும் உட்கொள்வது வெண்ணிற சதைப்பகுதி. இதுவே காய்ந்துவிட்டால் அதனை கொப்பரை என்பர். தேங்காயிலிருந்து எண்ணெய் மற்றும் பால் எடுக்கப்படுகிறது. தேங்காய் எண்ணெய் சமையலுக்கு மட்டுமின்றி சோப் மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. தேங்காயின் உட்பகுதியில் நீர் இருக்கும். முதிராத தேங்காயில் நீரே அதிகமாக இருக்கும். இளநீருக்காகவே சில தென்னை ரகங்கள் வளர்க்கப்படுகின்றன. கோகோஸ் நியூசிபெரா என்னும் தென்னை பனை குடும்பத்தை சேர்ந்த மரம். 30 அடி உயரம் வரை வளரும். அதன் மட்டைகளில் தென்னங்கீற்று இருக்கும். பொதுவாக தென்னை இருவகைப்படும். ஒன்று நெட்டை ரகம், மற்றொன்று குட்டை ரகம். நல்ல பராமரிப்பில் நெட்டை ரகம் ஆண்டொன்றிற்கு 300 காய்கள் வரை தரும். ஆனால் பெரும்பாலான இடங்களில் போதிய பராமரிப்பின்மையால் 80க்கும் குறைவான காய்களையே தருகிறது. பொதுவாக 9லிருந்து 12 மாதங்கள் வயதுள்ள நாற்றுகளை பயிரிட தேர்வு செய்வர். 6லிருந்து 8 இலைகளுடன் 10லிருந்து 12 சென்டிமீட்டர் தடிமனான தண்டுடன் இருக்கும் நாற்றுகளை தேர்வு செய்ய வேண்டும். நல்ல வீரியத்துடன் இருக்கும் நாற்றுகளை தேர்வு செய்ய வேண்டும். நாற்றின் வீரியத்தை அதன் தண்டின் அளவு, இலைகளின் அடர்த்தி மற்றும் நிறம், வேர்களின் வளர்ச்சி ஆகியவற்றை வைத்து தீர்மானிக்கலாம்.
தென்னை பலதரப்பட்ட தட்பவெட்ப நிலைகளிலும் பல வகையான மண்ணிலும் வளரும் இயல்புடையது. மேலும் வருடம் முழுவதும் பரவலாக 2000 மில்லிமீட்டர் மழை பெய்யின் நல்ல மகசூலை பெறலாம். தென்னை செம்மண், வண்டல் மண், சரளை மண், கடற்கரை மணல் என அனைத்திலும் வளர்க்கப்படுகிறது.